السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. اللهم علمنا ما ينفعنا وانفعنا بما علمتنا وزدنا علما يا رب العالمين. கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த அமைதியான காலை வேளையிலே அல்லாஹுடைய கலாமாகிய அல் குர்ஆனை அறிந்து கொள்வதற்காக வேண்டி படிப்பதற்காக நாம் எல்லோரும் ஒன்றிணைந்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹு தஆலா நம்முடைய எண்ணங்களை தூய்மையாக்கி இந்த வகுப்புகளின் மூலம் பூரண பிரயோசனத்தை நம் எல்லோருக்கும் தந்தருள்வானாக. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, சூரத்துல் பக்ராவினுடைய இருநூற்றி இருபத்தி ஏழாவது வசனம் வரைக்குமான விளக்கத்தை சென்ற வகுப்புகளிலே நாம் பார்த்திருந்தோம். இருநூற்றி இருபத்தி ஏழாவது வசனத்தில் தலாக்கை பற்றி அல்லாஹு தஆலா சொல்லுகிறார். வ இன் அஸமு தலாக் ஃப இன்னல்லாஹ சமீஉன் அலீம். அவர்கள் விவாகரத்து செய்வதையே தீர்மானமாக கொண்டால் நிச்சயமாக அல்லாஹ் யாவற்றையும் செவி செவியுறுபவன், நன்கறிந்தவன் என்று அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகிறான். தலாக் பற்றிய சில முக்கியமான தகவல்களை சென்ற வகுப்பிலே நாம் பார்த்திருந்தோம். தொடர்ச்சியாக அல்லாஹு தஆலா தலாக் உடைய சட்டங்களை தெளிவுபடுத்துவதை நாம் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. இருநூற்றி இருபத்தி எட்டாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், வல் முத் பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் வல் முத்தல்லகாத்து யதரப்பஸ்ன பிஅன்ஃபுஸிஹின்ன ثلاثة قروء ولا يحل لهن أن يكتمن ما خلق الله في أرحامهن إن كن يؤمن بالله واليوم الآخر وبعولتهن أحق بردهن في ذلك إن أرادوا إصلاحا ولهن مثل الذي عليهن بالمعروف وللرجال عليهن درجة والله عزيز حكيم. விவாகரத்து செய்யப்பட்ட பெண்கள் மூன்று மாதவிடாய் காலங்கள் அல்லது மூன்று குருவுகள் தங்களுக்காக எதிர்பார்த்திருக்க வேண்டும். அவர்கள் அல்லாஹ்வையும் இறுதி நாளையும் நம்புபவர்களாக இருந்தால் தங்களது கருவறைகளில் அல்லாஹ் படைத்ததை மறைப்பது அவர்களுக்கு கூடாது. அவர்கள் இணக்கப்பாட்டை விரும்பினால் அவர்களை மீண்டும் மீட்டிக்கொள்ள அவர்களின் கணவன்மார்களே முழு உரிமையுடையவர்களாவார்கள். மனைவியர்களாகிய இவர்கள் இவர்கள் மீது முறைப்படி கடமைகள் இருப்பது போலவே இவர்களுக்கான உரிமைகளும் இருக்கின்றன. ஆயினும் ஆண்களுக்கு அவர்களை விட ஒரு படி உயர்வுண்டு. அல்லாஹ் யாவற்றையும் மிகைத்தவன், ஞானமிக்கவன் என்று இந்த வசனத்திலே அல்லாஹு தாலா சொல்கிறான். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, ஏற்கனவே நாம் சுட்டிக்காட்டியிருந்தோம், தலாக் அல்லாஹுக்கு விருப்பமில்லாத ஒன்று, தலாக் ஷைத்தானுக்கு மிக விருப்பமான ஒன்று. குடும்ப வாழ்க்கையில் பிரச்சினைகள் வரும்போது அவற்றை எவ்வாறு கையாள வேண்டும், எவ்வாறு தீர்த்து கொள்வதற்கான முயற்சிகளில் இறங்க வேண்டும் என்பது பற்றிய வழிகாட்டல்களை அல்குர்ஆன் வழங்கியிருக்கிறது. அது பற்றி சென்ற வகுப்பிலே சுட்டிக்காட்டியிருந்தோம். இப்போ தலாக் சொல்லப்பட்டு விட்டால் ஒரு பெண் என்ன செய்ய வேண்டும் என்பது பற்றி இந்த இருநூற்றி இருபத்தி எட்டாவது வசனத்தில் அல்லாஹு தாலா சொல்கிறார். இப்போ தலாக் சொல்லும் போது மனைவி தூய்மையான நிலையில் இருக்க வேண்டும். மாதவிடாயோடு மனைவி இருக்கிற நேரத்தில் சொல்லுகிற தலாக் பிதஅத்தான தலாக் என்று இஸ்லாம் அடையாளப்படுத்துகிறது. நன்றாக இதை நாம் கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். மனைவியை தலாக் சொல்ல விரும்புகிற கணவன் மனைவி ஹைதோடு இருக்கிற போது, மாதவிடாயோடு இருக்கிற போது தலாக் சொன்னால் அந்த தலாக் பிதஅத்தானது, கூடாது. மனைவி சுத்தமாக இருக்கிறார், மனைவியோடு தாம்பத்தியத்தில் ஈடுபட்ட நிலையில், அதாவது மனைவி இன்று சுத்தமாக இருக்கிறார், இன்று அவர் மனைவியோடு தாம்பத்தியத்தில் ஈடுபடுகிறார், மாலையிலே அவர் மனைவியை தலாக் சொல்ல முடியுமா என்று கேட்டால் அதுவும் கூடாது. இப்போ மனைவியை தலாக் சொல்வதாக இருந்தால் அந்த மனைவி ஹைதிலிருந்து சுத்தமாக இருக்க வேண்டும். அதே நேரத்தில் மனைவியோடு தாம்பத்தியத்தில் ஈடுபட்டிருக்க கூடாது என்பது மிக முக்கியமான வரையறையாகும். இதை சில நேரங்களில் நம்முடைய சமுதாயத்தில் உள்ள பெரும்பாலானவர்கள் புரியாமல் இருக்கலாம். அப்படி தலாக் சொல்லப்பட்டு விட்டால் அந்த தலாக் நிகழுமா இல்லையா, அதாவது மாதவிடாயோடு மனைவி இருக்கிற போது அல்லது சுத்தமாகி இருக்கும் போது தாம்பத்தியத்தில் ஈடுபட்டு விட்டு ஒருவர் தலாக் சொன்னால் அந்த தலாக் நிறைவேறுமா இல்லையா என்பதிலே அறிஞர்கள் மத்தியிலே கருத்து வேறுபாடுகள் இருக்கின்றன.
தலாக்காக அது கருதப்படும் என்கிற கருத்தை ஒரு சாராரும், அது தலாக்காக கருதப்பட மாட்டாது என்கிற கருத்தை இன்னும் ஒரு சாராரும் முன்வைக்கிறார்கள். இரண்டு பேரும் அவரவருக்குரிய ஆதாரங்களையும் முன்வைக்கிறார்கள். அவர்களுடைய தலாக் நிறைவேறாது என்ற கருத்தே வலுவானது என்பது நம்முடைய புரிதலாகும். அல்லாஹு தஆலா அலம். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இப்போ ஒரு மனைவி சுத்தமாக இருக்கிறார், தாம்பத்தியத்திலும் ஈடுபடவில்லை, கணவன் தலாக் சொல்லிவிட்டார் என்றால் ஒரு தலாக் தான் அவர் சொல்ல வேண்டும். ஒரு தலாக் தான் அவர் சொல்ல வேண்டும். இந்த தலாக் சொல்லப்பட்ட பிறகு மனைவி இத்தா இருப்பது கடமையாகும். எவ்வளவு காலம் இத்தா இருக்க வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹு தஆலா இங்கே சொல்லுகிறான், யதரப்பஸ்ன பி அன்ஃபுஸிஹின்ன தலாசத குரு, மூன்று குருஉகள் அவர்கள் இத்தா இருக்க வேண்டும் என்று சொல்கிறார். மூன்று குர்உகள். குர் என்று சொன்னால் அரபு மொழியில் பல அர்த்தங்களை தரக்கூடிய ஒரு சொல்லாக அது அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிறது. குறிப்பாக ஹைல் என்கிற அர்த்தம் இருக்கிறது. ஹைலிருந்து சுத்தமாகுதல் துஹுர் என்கிற அர்த்தம் இருக்கிறது. அதுபோல வேறு சில அர்த்தங்களும் இருக்கின்றன. அதிகமான உலமாக்கள் குரு என்பதற்கு ஹைல் என்ற கருத்தையே முன்வைக்கிறார்கள். இன்னும் சில உலமாக்கள் துஹுர் என்கிற கருத்தை முன்வைக்கிறார்கள். அல்லாஹு ஆலம், ஹைல் என்கிற கருத்தே வலுவானதாகும். மூன்று ஹைலுகள் அந்த பெண் இத்தா இருக்க வேண்டும். இத்தா இருக்க வேண்டும் என்றால் காத்திருக்க வேண்டும். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, ஒரு மனைவி தலாக் சொல்லப்பட்ட பிறகு இத்தா இருப்பது அவள் மீது கடமையாகும். இத்தா இருக்கும்போது கணவனுடைய வீட்டில் தான் அவள் இத்தா இருக்க வேண்டும். கணவனுடைய வீட்டில் தான் இத்தா இருக்க வேண்டும். கணவன் வஃபாத்தான நிலையில் இத்தா இருக்கிற ஒரு பெண், கணவன் வஃபாத்தான நிலையில் இதா இருக்கக்கூடிய ஒரு பெண், அவள் அலங்காரங்களை தவிர்த்த நிலையில் இத்தா இருக்க வேண்டும் என்று இஸ்லாம் வலியுறுத்துகிறது. ஆனால் தலாக் சொல்லப்பட்ட பெண் கணவனுடைய வீட்டில் இத்தா இருக்கும் போது அவள் தன்னை அலங்கரித்துக் கொள்ள வேண்டும் என்பதை உலமாக்கள் சுட்டிக்காட்டுகிறார்கள். இதை நாம் மிக கவனமாக பார்த்தால், தலாக் சொல்லப்பட்ட பிறகு கணவனுடைய வீட்டில் இத்தா இருக்கிற மனைவி அந்த கணவனுடைய மனதை கவரக்கூடிய முறையில் இருப்பது என்பது இங்கே மிக முக்கியமான அம்சமாக நோக்கப்பட வேண்டும்.
அலங்காரத்தோடு அவள் இருக்கிற போது கணவனுக்கு அவள் மீது விருப்பம் வந்து அதற்கிடையில் மனைவியை மீட்டிக் கொள்ளலாம். உங்களுக்கு தெரியும், தலாக் என்பது இரண்டு வகைப்படும். ஒன்று தலாக் ரஜிஇ, இன்னும் ஒன்று தலாக் பாயின். தலாக் ரஜிஇ என்று சொன்னால் மீட்டிக்கொள்ள முடியுமான நிலையில் உள்ள தலாக். அதாவது முதலாவது தலாக் சொல்லி மனைவி இத்தா இருக்கிற போது அவளை விரும்பினால் சேர்த்து கொள்ளலாம். அல்லது இரண்டாவது தலாக்கும் சொல்லப்பட்ட பிறகு, முதல் தலாக் சொல்லி இத்தா முடிந்து அதை தொடர்ந்து இரண்டாவது தலாக்கும் சொல்லப்பட்டு அவள் அதற்காக வேண்டியும் இத்தா இருக்கிற போது கணவன் அவளை மீட்டிக்கொள்ள விரும்பினால் மீட்டிக்கொள்ளலாம். மீட்டிக்கொள்வது என்பதை இரண்டு பேரும் பேசி சேர்ந்து கொள்வோம் என்கிற முடிவுக்கு வருவது, அல்லது இரண்டு பேரும் தாம்பத்தியத்தில் ஈடுபடுவது, ஏதோ ஒரு முறையில் அவர்கள் சேர்ந்து கொண்டால் அவர்களுடைய தலாக் முறிந்துவிடும். அவர்கள் அந்த மனைவி தொடர்ந்து இத்தாயிருக்க வேண்டிய அவசியம் இல்லை என்பதை நாம் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இப்போ தலாக் சொல்லப்பட்ட பெண் மூன்று ஹைதுகள் இத்தாயிருக்க வேண்டும். இப்போ சுத்தமான நிலையில் தலாக் சொல்லுவார். தலாக் சொல்லி அந்த பெண் ஹைல் வரும் வரையும் இத்தாயிருப்பாள். இது ஒரு குரு. மீண்டும் ஹைலிலிருந்து சுத்தமாகி சுத்தமாகும் வரைக்கும் இத்தாயிருக்க வேண்டும். அப்போ முதலாவது ஒரு ஹைல், இரண்டாவது ஒரு ஹைல், மூன்றாவது ஹைலிலிருந்து சுத்தமாகுதல். இவ்வளவு காலமும் அந்த பெண் இத்தா இருக்க வேண்டும் என்பதை நாம் புரியலாம். அதே நேரத்தில் அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இதிலிருந்து இரண்டு சாரார் விதிவிலக்கு பெறுவார்கள் தலாக் சொல்லப்பட்டவர்கள். சூரத்து தலாக் நான்காவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லும்போது, வல்லாஇ இஸ்ன மினல் மஹீத், ஹைல் நின்ற பெண்கள், மெனப்போஸ் என்று நாம் சொல்லக்கூடிய அந்த வயதை அடைந்து ஹைல் நின்ற பெண்கள், அவர்களுடைய இத்தா காலம் மூன்று மாதங்களாகும். என்றால் அவர்களுக்கு ஹைல் வராது. எனவே மூன்று ஹைதுகள் இத்தாயிருங்கள் என்று அவர்களை சொல்ல முடியாது. எனவே அவர்களுக்குரிய இத்தா காலம் மூன்று மாதங்களாகும். இதிலே வல்லா இலம் யஹித்ன, ஹைத் வராத பெண்களையும் அல்லாஹ் சொல்கிறார்.
இப்போ சில பெண்களுக்கு ஹைலே வராது. அப்படியான பெண்கள் மூன்று மாதம் இத்தா இருந்தால் போதுமானதாகும். அதுதான் அவர்களுக்குரிய சட்டமாகும். சில நேரங்களில் ஹைல் வராதவர்கள் என்பதை உலமாக்கல் தெளிவுபடுத்தும் போது ஹைலுடைய வயதை அடையாத பெண்கள், அதாவது ஒரு பெண் சிறு வயதில் திருமணம் முடித்தால், இந்த வசனத்தை தான் சிறு பருவ திருமணம் இஸ்லாத்தில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறது என்பதற்கான ஆதாரமாக, மிக வலுவான ஆதாரமாக உலமாக்கள் முன்வைக்கிறார்கள். இப்போ ஹைல் வராத வயதோடு ஒரு பெண் திருமணம் முடிக்கப்பட்டிருந்தால் அவள் தலாக் சொல்லப்பட்டாலும் அவளுக்குரிய இத்தா காலம் மூன்று மாதங்கள் என்பதை இஸ்லாம் சொல்லுகிறது. அப்போ ஜென்ரலாக ஒரு பெண் தலாக் சொல்லப்பட்டால் ஹைல் வரக்கூடிய பெண் மூன்று ஹைவுகள் அவள் இத்தா இருக்க வேண்டும். ஹைல் வராத பெண்ணாக இருந்தால் அவள் மூன்று மாதங்கள் இத்தா இருக்க வேண்டும். அதே நேரத்தில் சூரத்துல் அஹ்ஸாப் நாற்பத்தி ஒன்பதாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லும் போது, யா அய்யுஹல்லதீன ஆமனு இதா நகஹ்துமுல் முஃமினாத்தி சும்ம தல்லக்துமுஹுன்ன மின் கப்லி அன் தமஸ்ஸூஹுன்ன. ஈமான் கொண்டவர்களே, நீங்கள் மூமினான பெண்களை திருமணம் முடித்து அவர்களை நீங்கள் தீண்டுவதற்கு முன் தலாக் சொல்லிவிட்டால் ஃபமாலக்கும் அலைஹின்ன மின் இத்தத்தின் தஅத்ததுனஹா, அவர்கள் இத்தா இருக்க வேண்டிய அவசியம் இல்லை என்று அல்லாஹ் சொல்கிறார். இப்போ நம்முடைய சமுதாயத்தில் நாம் காணக்கூடிய இஸ்லாம் அனுமதித்த ஒரு நடைமுறைதான், பெண்கள் சில சிலர் திருமணம் செய்வார்கள், ஆனால் அக்குதெல்லாம் முடிந்துவிடும், திருமண ஒப்பந்தம் நிறைவேறிவிடும், கணவனும் மனைவியும் சேர மாட்டார்கள். ஒன்று வெளிநாட்டில் இருக்கிற கணவனாக இருப்பார், வெக்கேஷன் வந்த நேரத்தில் அக்குதை முடித்துவிட்டு திருமண ஒப்பந்தத்தை முடித்துவிட்டு அவர் வெளிநாட்டுக்கு திரும்பி போவார், வந்து சேருவோம் என்கிற ஒப்பந்தத்தில். அல்லது ஊரிலே இருப்பார்கள், ஏதாவது நியாயமான காரணங்களால் தாமதமாகி திருமணத்தில் குடும்ப வாழ்க்கையில் சேரலாம் என்றிருப்பார், ஆனால் அக்கது முடிந்திருக்கும். ஆனால் இடையில் ஷைத்தான் தலையிட்டு அவர்களுக்கிடையில் புரிந்துணர்வின்மையை ஏற்படுத்தி அவர்கள் தலாக்குக்கு சென்றால் அவ்வாறான நேரத்தில் இருக்கிற பெண்கள் இத்தா இருக்க வேண்டிய அவசியம் இல்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். கணவனும் மனைவியும் சேர்வதற்கு முன்னால் சொல்லப்படக்கூடிய தலாக் தலாக் பாஇன் என்று சொல்லப்படும்.
இப்போ மீட்டிக்கொள்ள முடியுமான தலாக் தலாக் ரஜஇ, அது ஒன்று இரண்டு, முதல் தலாக், இரண்டாவது தலாக்கில் மனைவியை மீட்டிக்கொள்ளலாம். மூன்றாவது தலாக் சொல்லிவிட்டால் அது பாயினாகிவிடும். அதற்கு பிறகு மனைவியை மீட்ட முடியாது. அது தொடர்பாக அடுத்த வசனத்திலும் அல்லாஹு தஆலா நமக்கு சொல்லி காட்டுகிறார். அடுத்ததாக அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இன்னும் ஒரு விஷயம் இருக்கிறது. ஹைல் வரக்கூடிய பெண் கர்ப்பிணியாக இருக்கிறார், பிரெக்னண்டாக இருக்கிறார். பிரெக்னண்டாக இருக்கும்போது தலாக் சொல்லப்பட்டு விட்டால், அப்ப பிரெக்னண்டாக இருக்கும்போது தலாக் சொல்லுவதும் இஸ்லாத்தில் அனுமதிக்கப்பட்டது. இப்போ பிரெக்னண்டாக இருக்கும்போது தலாக் சொல்லப்பட்டு விட்டால் அந்த பெண் எவ்வளவு காலம் இத்தாரிக்க வேண்டும் என்றால் குழந்தை பெறும் வரையும் இத்தாரிக்க வேண்டும். இதை ஏற்கனவே நாம் ஓதி காட்டி சூரத் தலாக் நான்காவது வசனத்தில் அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான். வ உலாத்துல் அஹ்மாலி அஜலுஹுன்ன அன் யதஅன ஹம்லஹுன்ன. கர்ப்பிணியாக இருக்கிற பெண்கள் குழந்தை பெறும் வரை, சில நேரங்களில் தலாக் சொல்லி மறுநாளே அந்த பெண் குழந்தையை பெற்றுவிட முடியும், இத்தா முடிந்து விட்டது. அல்லது தலாக் சொல்லப்பட்டு எட்டு மாதங்கள் காத்திருக்க வேண்டிய சூழ்நிலை வருகிறதென்றால் அதுவரையும் அந்த பெண் இத்தாரிக்க வேண்டும், குழந்தை கிடைக்கும் வரைக்கும் என்பதை அல்லாஹு தஆலா இங்கே நமக்கு சொல்லி காட்டுகிறார். இந்த காலப்பகுதியில் ஒரு பெண் அவளுடைய கருவறையில் இருக்கிற அந்த நிலையை மறைக்கக்கூடாது. என்னால் பெண்ணுக்குத்தான் அது தெரியும். ஹைலாக இருந்தாலும் மறைக்கக்கூடாது, குழந்தையாக இருந்தாலும் மறைக்கக்கூடாது. குறிப்பாக அல்லாஹ் இந்த சட்டத்தை சொல்லும் போது இன்குன்ன யுமின்ன பில்லாஹி வல் யௌமில் ஆஹிர், அவர்கள் அல்லாஹ்வையும் மறுமையும் நம்பக்கூடியவர்களாக இருந்தால் என்று சொல்கிறார். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, ஷரியா சட்டங்களை, மார்க்க சட்டங்களை நடைமுறைப்படுத்துவதிலே ஈமான் மிகப்பெரிய ஒரு உந்து சக்தியாக இருக்க வேண்டும். ட்ரெடிஷனலாக மரபு ரீதியாக அமல்கள் செய்கிறவர்களாக நாம் இருக்கக்கூடாது. நம்முடைய ஈமான் அமல் செய்ய நம்மை தூண்ட வேண்டும். அதனால அஹ்லு சுன்னா வல் ஜமா ஈமானும் அமலும் பின்னி பிணைந்தவை என்பதை வலியுறுத்துகிறார்கள். ஈமானும் அமலும் பின்னி பிணைந்து, ஈமான் வேறு அமல் வேறு அல்ல. ஈமானுடைய தாக்கத்தால், ஈமானுடைய பிரதிபலிப்பால் அமல்கள் நம்மிடம் வர வேண்டும். அப்படி வருகிற போது அந்த அமல்கள் நீடிக்கும், அந்த அமல்களில் சுவை இருக்கும். அது எந்த ஒரு அமலாக இருந்தாலும் சரியே.
எனவேதான் அல்லாஹு தஆலா இவ்வாறான இடங்களில், அதே போல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அல்லாஹுவை மறுமையை நம்பியிருந்தால் என்கிற ஒரு ஷரத்தை போடுவார்கள். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இப்போ சட்டங்கள் நடைமுறைக்கு வர வேண்டுமாக இருந்தால் ஈமான் வலுப்படுத்தப்பட வேண்டும் என்கிற முக்கியமான ஒரு படிப்பினையை இந்த இடத்தில் நாம் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. அடுத்ததாக அல்லாஹு தஆலா இங்கே சொல்கிறான், வபுஊலத்துஹுன்ன அஹக்கு பிரத்திஹின்ன ஃபீ தாலிக இன் அராது இஸ்லாஹா. தலாக் சொல்லப்பட்டு விட்டது, இத்தா இருக்கிறாள் மனைவி, கணவனுடைய வீட்டில் இத்தா இருப்பாள். அப்படி இருக்கும்போது இரண்டு பேரும் சமாதானத்திற்கு வர முடிவெடுத்தால், ரெண்டு பேரும் சமாதானத்திற்கு வர முடிவெடுத்தால் அவளை மீட்டிக்கொள்வது கணவனுடைய பொறுப்பு என்று அல்லாஹு தாலா இங்கே சொல்லுகிறான். இங்கே ஒரு அழகான செய்தி நமக்கு சொல்லப்படுகிறது என்னென்றால், இத்தாவுடைய காலத்தில் அவர்கள் இரண்டு பேரும் கணவன் மனைவி தான் என்பது சொல்லப்படுகிறது. வபுஊலத்துஹுன்ன, புஊலா என்றால் கணவன்மார் என்பது அர்த்தமாகும். அவர்களுடைய கணவன்மார் இத்தாவுடைய காலத்தில் அவர்களுடைய கணவன்மார் என்று அல்லாஹு தாலா சொல்வதிலிருந்து இத்தாவுடைய காலம் முடிகிற வரைக்கும் அவர்களுடைய உறவு கணவன் மனைவி என்கிற உறவிலேயே இருக்கும். இதில் நிறைய பிரயோசனங்கள் இருக்கின்றன. அதில் ஒன்று, அவர்கள் இரண்டு பேரும் கணவன் மனைவி என்கிற நிலையில் அவுரத்துகளை மறைக்க வேண்டிய அவசியம் இல்லை. வெரி க்ளோஸாக அவர்கள் இருந்து கொள்ளலாம். ஏன்னா கணவன் மனைவி தானே, சேர்ந்து விட்டால் இத்தா முடிந்து விட்டது. கணவனும் மனைவியும் தாம்பத்தியத்தில் ஈடுபட்டு விட்டார்கள், இத்தாவுடைய காலத்தில் தாம்பத்தியத்தில் ஈடுபட்டு விட்டார்கள் என்றால் இத்தா முடிந்துவிடும். அல்லது மனைவி நான் என்னை முழுமையாக மறைத்து போர்த்தி கொண்டிருக்க வேண்டும் என்கிற அவசியம் இல்லை. அந்த வீட்டில் இருக்கிற போது அவள் கெஷுவலாக வீட்டில் இருக்கலாம். ஏனென்றால் அவர்கள் இரண்டு பேரும் கணவன் மனைவி என்கிற அந்த அந்தஸ்தை இழக்கவில்லை. அதே போல அன்புள்ள சகோதர சகோதரிகளை, இந்த இத்தாவுடைய காலத்தில் யாராவது ஒருவர் மரணித்து விட்டால், கணவனோ அல்லது மனைவியோ மரணித்து விட்டால் அவர்களுடைய சொத்திலிருந்து அடுத்தவருக்கு பங்கு இருக்கிறது. என்றால் இத்தாவுடைய காலத்தில் கணவன் மனைவி என்கிற அந்த உறவு தொடர்ந்து இருக்கிற காரணத்தினால் மனைவி மூத்தானால் கணவனுக்கு அவளுடைய சொத்திலிருந்து பங்கிருக்கிறது, கணவன் மூத்தானால் மனைவிக்கு கணவனுடைய சொத்திலிருந்து பங்கிருக்கிறது என்பதை இதன் மூலம் நாம் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. அடுத்ததாக அல்லாஹு தஆலா சொல்கிறான், வலஹுன்ன மிஸ்லுல்லதி அலைஹின்ன பில் மஅரூஃப்.
மனைவிமார் கணவனுக்கு சில கடமைப்பட்டிருக்கிறார்கள். மனைவிமார் கணவனுக்கு சில கடமைகள் செய்ய வேண்டிய பொறுப்பு அவர்களுக்கு இருக்கிறது. அதே போல கணவன்மாருக்கும் இருக்கிறது. அப்ப இஸ்லாம் ஒரு மியூச்சுவலான உரிமைகளை இரண்டு பேருக்கும் கொடுத்திருப்பதை நம்ம பார்க்கிறோம். வெறுமனே பெண்களை அடிமையாக பார்க்கிற ஒரு நிலை இஸ்லாத்தில் கிடையாது. இன்று மிக வேகமாக மேற்கொள்ளப்படக்கூடிய ஒரு பிரச்சாரம் தான் ஃபெமினிசம் என்று சொல்லக்கூடிய ஒன்றாகும், பெண்ணிலை வாதம் என்று சொல்லி. இப்போ காலேஜுகளில் பிள்ளைகள் பிரைன் வாஷ் பண்ணப்படுகிறார்கள். நம்ம சிம்பிளாக நினைத்து கொண்டிருக்கிறோம், நம்முடைய சமுதாயத்தில் உள்ள மௌலவிகள் தாயிகள் புரிந்து கொள்ளாமல் நாம் சில விஷயங்கள் மட்டும் கூடுதல் கவனம் செலுத்தி கொண்டிருக்கிறோம். ஆனால் வெளியிலே படிக்கப் போகிற நம்முடைய பிள்ளைகள், அதுபோல இந்த சோசியல் மீடியாக்களில் கூடுதலாக ஈடுபாடு காட்டக்கூடிய பெண் பிள்ளைகள் ஃபெமினிசம் என்கிற இந்த பாரதூரமான ஒரு பிரச்சனைக்கு உள்ளாக்கப்படுகிறார்கள், பெண்ணிலைவாதம் என்று சொல்லி. இதிலே இஸ்லாம் பெண்களை அடிமைப்படுத்துகிறது, கொடுமைப்படுத்துகிறது, அவர்களுடைய உரிமைகளை பறிக்கிறது, சுதந்திரத்தை பறிக்கிறது என்ற பிரச்சாரங்கள் வலுவடைந்து கொண்டு செல்வதை நாம் பார்க்கிறோம். ஆனால் இந்த பிரச்சாரங்கள் அனைத்துமே அடிப்படையற்றவை, தெளிவற்றவை என்பதுதான் உண்மையாகும். இஸ்லாத்தை பொறுத்தவரையில் இந்த உலகத்திற்கு பெண்ணுக்குரிய அவளுடைய இயல்புகளுக்கு ஏற்ப போதிய நிறைவான உரிமைகளை பெற்றுத்தந்த ஒரே மார்க்கமாக இஸ்லாம் மட்டும்தான் காணப்படுகிறது. அந்த வகையிலே தான் இங்கும் அல்லாஹு தஆலா அதை சுட்டி காட்டுகிறான். வலஹுன மிஸ்லுல்லதி அலைஹின்ன பில் மஅரூஃப். அப்ப அவர்களுக்கு, கணவன்மாருக்கு என்னென்ன செய்ய வேண்டும் என்று அவர்கள் பணிக்கப்பட்டிருக்கிறார்களோ அதே போல அவர்களுக்கு கணவன்மார் செய்ய வேண்டிய கடமைகள் இருக்கின்றன. பில் மஅரூஃப், நல்ல முறையில். இந்த இடத்தில் நல்ல முறையில் என்று பொதுவாக மொழிபெயர்க்கப்பட்டாலும் மஅரூஃப் என்கிற சொல்லினுடைய வேர்ச்சொல் உர்ஃப் என்பதாக காணப்படுகிறது. உர்ஃப் என்றால் வழமை, வழக்காறு என்று சொல்வார்கள். ஒரு ஊரிலே ஒரு நாட்டிலே எது வழக்கமோ அந்த வழக்கத்தின் அடிப்படையில் பெண்ணுக்குரிய உரிமைகள் கொடுக்கப்பட வேண்டும் என்று இஸ்லாம் சொல்வதாக உலமாக்கள் இந்த இடத்தில் தெளிவுபடுத்துவதை நாம் கவனமாக புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு ஊரில் பொதுவாக பெண்களுக்கு என்ன உரிமைகள் இருக்கிறதோ அந்த உரிமைகளை கணவன் கொடுக்க வேண்டும். அதுதான் பில் மஅரூஃப் என்பதனுடைய அர்த்தம் என்று தப்சீர் ஆசிரியர்கள் குறிப்பிடுவதை நாம் இங்கே புரிய வேண்டும். அதே நேரத்தில் வலி ரிஜாலி அலைஹின்ன தரஜா, ஆண்களுக்கு ஒரு படி கூடுதல் அந்தஸ்து இருக்கிறது.
இந்த ஆண்களுக்கு ஒரு படி கூடுதல் அந்தஸ்து என்பது பெண்களை அடக்கி ஆள்வதற்குரிய அந்தஸ்து அல்ல. மாறாக அவன் மீது சுமத்தப்பட்டிருக்கிற பொறுப்பின் விளைவாக அவனுக்கு கொடுக்கப்படக்கூடிய அந்தஸ்தாகும். அதுதான் ஒரு குடும்பத்தை பொருளாதார ரீதியாக முழுமையாக பொறுப்பேற்க வேண்டிய பொறுப்பு கணவனுக்குத்தான் இருக்கிறது. ஒரு குடும்பத்தை, மனைவியை, பிள்ளைகளை பொருளாதார ரீதியாக சுமக்க வேண்டிய, பொறுப்பேற்க வேண்டிய பொறுப்பு கணவனுக்கு இருக்கிறது. மனைவி எவ்வளவு பெரிய செல்வச்சீமாட்டியாக இருந்தாலும் அந்த பெண் குடும்பத்திற்காக செலவு செய்வது என்பது அவளுடைய கடமை அல்ல. அவளுக்கு கூட செலவு செய்ய வேண்டிய கடமையும் பொறுப்பும் கணவனுக்குத்தான் இருக்கிறது என்பது இஸ்லாம் மிக கடுமையாக வலியுறுத்தக்கூடிய ஒரு சட்டமாகும். அந்த வகையிலேதான் பெண்களை விட ஆண்களுக்கு உயர்வுண்டு என்று அல்லாஹு தாலா இந்த இடத்திலே சொல்லிவிட்டு, இந்த நிலையை அல்லாஹ் ஏற்படுத்த காரணம் அவன் அசீஸ், அவன் ஹக்கீம் என்று சொல்கிறான். அதாவது அல்லாஹ் யாவற்றையும் மிகைத்தவன், அதே போல ஞானமிக்கவன். எனவே அவனுடைய ஞானத்தின் அடிப்படையிலும் அவனுடைய அதிகாரத்தின் அடிப்படையிலும் அல்லாஹு தஆலா இந்த சட்டங்களை உருவாக்கியுள்ளான் என்பதை அல்லாஹு தஆலா நமக்கு உணர்த்துகிறான். எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த வசனத்தில் தலாக்கோடு தொடர்பான சில சட்டங்கள் முன்வைக்கப்பட்டிருக்கின்றன. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வசனங்களிலும் சொல்லப்பட்ட சட்டங்களை நாம் படிக்க இருக்கிறோம். எனவே இவற்றையெல்லாம் நாம் சரியாக புரிந்து நம்முடைய வாழ்க்கையில் தேவைப்பட்டால் நடைமுறைப்படுத்துவதற்கும், அதே போல மற்றவர்களுக்கு சரியாக இவற்றை சொல்லிக் கொடுப்பதற்கும் நாம் முயற்சி செய்ய வேண்டும். அதற்கு அல்லாஹு தஆலா நம் எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அன் லா